இதற்கு புதிய வாக்காளர்கள்னு இதில் ஒன்றும் இல்லை. ஒன்று அதாவது அவங்க அப்பா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருப்பார், அவங்க குடும்பம் இருக்கும்.
நியூ ஓட்டர்ஸ், அதாவது
அதில் இருக்கிற ஒருவர் அந்த கோட்பாட்டிலிருந்து விலகி ஒரு புதிய அரசியல் கோட்பாட்டுக்கு வர்றாருங்கிறது ஒரு மாறுதல் தான். புதிய வாக்காளர்கள்னு 36 லட்சம் பேரும் புதுசுன்னு சொல்லிட முடியாதுல்ல. சில பேர்
இந்த வாக்கு வித்தியாசம் வந்து அதிகப்படுறதுக்கு காரணம் வந்து புதிய வாக்காளர்கள் இருக்காங்களா?
புதிய வாக்காளர்களும் இருக்கிறாங்க, மாற்றத்தை விரும்புகிற வெகுவான மக்களும் இருக்காங்க.
2026 எலெக்ஷன்ல இப்ப இன்னொரு கட்சி உள்ள வருது. அப்படி வரும்போது புதிய வாக்காளர்களுடைய வாக்கு பிரிவு வந்து எந்த அளவுல இருக்கும், அது பாதிப்பு ஏற்படும்.
அப்படி சொல்ல முடியாது. இது கருத்தியல் தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரங்கள் இருந்த கட்சிகளை தாண்டி இங்கே எப்படி கட்டமைக்கப்படுது அரசியல்னு நீங்கள் ஆழ்ந்து பார்க்கணும். இப்போ எங்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள் இருக்காங்களே, அவங்க சொல்கிறாங்க மது, சாதி, மத, போதை இது மூன்று வந்து ஒரு புரட்சிகர அரசியலை, ஒரு நல்ல அரசியலை முன்னெடுப்பதற்கான பெரிய தடையாக இருக்குங்கிறாங்க. அது அது அதை அழிக்கிற ஒரு கொடும் கருவியாக இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் சாதி, மதம், சாராயம், பணம், அதை மீறி திரைக்கவர்ச்சி, இது 5 பொது எதிரிகள் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு மேலே ஊடகங்களின் பங்கு வந்து, ஊடகம் வந்து ஒரு நல்ல அரசியல் வரணும், ஒரு நல்ல கருத்தியல் கோட்பாட்டை முன்வைக்கிற அரசியல் கட்சி வரணுங்கிற எண்ணம் அது கிடையாது. அவரே காசு எவ்வளோ கொடுக்குறாரு, இவர் முந்துறாரு, இவர் பிந்துறாரும்பாங்க. முந்துறவர் 2000 கொடுத்துருப்பாரு, பிந்துறவர் 1000 கொடுத்துருப்பாரு. இதுதான் இதை வந்து. ஆனால் எல்லா இதுகளும் ஊழலை ஒழிப்பம்பாங்க, லஞ்சத்தை ஒழிப்பம்பாங்க. ஊழல் லஞ்சத்துக்கான விதையே வாக்குக்கு காசு கொடுக்கறதுல தான் ஊண்டப்படுது, அது எல்லாருக்கும் தெரியுது. இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல அரசியலை உருவாக்கணுங்கிற நோக்கம் இந்த காரணிகளுக்கு கிடையாது. அதுக்குள்ள இப்போ எங்களுக்கு எந்த பின்புலமும் இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க, இதில் எங்களுக்கு வந்து பொருளாதார வலிமையும் இல்லை. 50 கோடி செலவு பண்ண பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 6 தொகுதிக்கும் சேர்த்து 5 லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கோம். துண்டறிக்கை கொடுத்துருக்கோம். எங்களுக்கு கூட கொஞ்சம் காசு இருந்தால் 1 லட்சம் துண்டறிக்கையை 2 லட்சம் ஆக்கியிருப்போம். இப்போ இந்த அளவுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ஆனால் இதுக்குள்ளே தேடி 6 தேர்தலாக ஒரு சின்னத்தை சந்தித்தேன் நான். ஒரு சின்னத்தை, அதுக்கு முன்னாடி வேற ஒரு சின்னம் கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு சின்னம் கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கு தெரியும், ஒரு விழுக்காடு தான் எனக்கு அங்கீகாரத்துக்கு, 7 விழுக்காடு வச்சுருக்கேன். அந்த ஏறும்போது குறவழி நடித்து கீழே தள்ளி விட்ட மாதிரி அந்த சின்னத்தை எடுத்துக்கிட்டு இவ்வளோ பேருக்கு அதே சின்னத்தை கொடுத்த இந்த தேர்தல் ஆணையம் எனக்கு மட்டும் எடுக்குது பாருங்க. உங்களுக்கு காரணம் என்னன்னு புரியுது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வுன்றாங்க அவங்க.
குக்கர் சின்னம் கிடைக்காம தான் ஐயா டிடிவி தினகரன் போட்டியே போடல. ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சைக்கிள் சின்னம் கிடைக்காம தான் ரெட்டலையிலே ஐயா ஜி.கே. வாசன் போட்டிட்டார். மாம்பழ சின்னமும் அங்கீகரிக்கப்படல, இந்த கட்சியெல்லாம் அங்கீகரிக்கப்படலை. ஆனால் உங்களோட கூட்டணி வச்சோன்னா அந்த சின்னம் அவங்கவுங்களுக்கு கிடைக்குது எப்படி? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வுங்கிறது போய் ஒரு இந்திய கட்சின்னு சொல்லி அவனுக்கு கொடுத்தீங்க, அவன் எங்கேயுமே போட்டி இல்லையே, ஏன் கொடுத்தீங்க? அந்த கட்சி அந்த சின்னத்தை, என்னுடைய சின்னத்தை எடுத்து இங்கே சுயேட்சைகளுக்கு கொடுக்க காரணம் என்ன? சுயேட்சையை கொடுத்தீங்க, ஏன் சின்னத்துக்கு கீழே கீழே வைக்க, பக்கத்தில் பக்கத்தில் வைக்க காரணம் என்ன? சரி, எனக்கு ஒரு மைக்கை கொடுத்தீங்க, அதை மக்கள்கிட்ட நான் கொண்டு போயிட்டேன். ஆனால் வாக்கு பெட்டியில் மைக்கு மாதிரி வைக்காம கீழே 5-6 பொத்தானை வச்சு சீப்பு போல கட்டிட்டீங்க. எவ்வளவு இடையூற ஒரு மகன் சந்திக்கிறதுன்னு பாருங்க. அது அந்த சின்னம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கண்டு. இதுக்குள்ள 36 லட்சம் பேர் எங்களை தேடுறாங்க அப்படிங்கிறது, அது இந்திய தேர்தலுக்கு அது ஒரு மாறுதல், அது ஒரு புரட்சி, ஆங்கிலத்தில் சொன்ன ரெவல்யூஷன் தான். அதனால அது புதிய இந்த வாக்கை சிதைக்கிறது. எங்க கோட்பாடு உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்தால் இப்படிதான் ஆட்சி செய்வோம், நாங்கள் வந்தால் இப்படி. பாடமொழி தமிழ் அல்ல, பயிற்று மொழி தமிழ். எங்களுக்கு வந்து வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை பொருளாதாரம் தான். சாராய பொருளாதாரம் இல்லை, வர்த்தக பொருளாதாரம் இல்லை. முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சியின் கட்டமைக்க நாங்கள் தயாரா இல்லை. வெறும் நகர்ப்புற வளர்ச்சியை மட்டும் காட்டி அதான் வளர்ச்சின்னு சொல்ல, நாங்கள் சிற்றூர்களின் வளர்ச்சியும் ஒன்றாக சேர்த்தெடுத்தா தான் தேசத்தை சமூகத்தில் வளர்த்தெடுக்க முடியுங்கிற கோட்பாடு கொண்டவங்க. அப்படி ஒரு மாற்று தத்துவத்தை ஒவ்வொன்றுக்கும் சொல்லி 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 கட்டமைக்கிறது நாங்கள் தான். இந்த கருத்தில ஏற்கிறவங்க தான் என்னுடைய வாக்காளர்கள். அதனால இதை யாரும் சிதைக்க முடியாது. இப்போ ஒரு கட்சி வருதுன்னா அவங்க அந்த கட்சி என்ன கோட்பாடை வைக்குதோ அந்த கோட்பாட்டை ஏற்கிறவர்கள் தான் வாக்கு செலுத்த முடியுமே ஒழிய, மற்றபடி அந்த வாக்கை சரிக்கிறது, ஓட்டை பிரிப்பீங்க. நான் கூட கேட்பேன், ஓட்டை ஏன் அப்படி ஓட்டா போட்டா பிரிக்கிறோம்னா அவ்வளோ பலகீனமாக ஓட்டை போட்டு வச்சிருக்கேன், அவன் காங்கிரீட் சுவரை வச்சிருங்க, நாங்கள் வேணா பிரிக்காம போயிடுறோம் அப்படின்னு. அது சும்மா, அதெல்லாம் யார் ஓட்டையும் யாரும் பிரிக்கிறது இல்லை.
மதுவுக்கு எதிரான உங்களுடைய முன்னெடுப்பு.